சேரும்போது தான் கடைசி காலத்தில் நல்லபடியாக சாகணும், இழுத்துக்கிட்டு சாகக்கூடாது, படுத்துக்கிட்டு சாக. குழந்தைகள் ஆறாம் இடங்கிறது எதிரி, ஏழாம் இடங்கிறது மனைவி. இந்த கோயிலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, நிம்மதியாக வாழலாம். நிம்மதியான தகப்பன் வெறுத்தாலும் சகோதரன் வெறுத்தாலும் சகோதரி வெறுத்தாலும் குழந்தை கிரகம் கேது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வலுத்திருக்கும். ஒருத்தவங்களுக்கு அஞ்சுல கேது இருந்தால் மாற்று மாற்று தொழில் செய்யும். அவங்க மருத்துவத்துறை கேது யாருடைய சாரத்தில் இருந்தால் நல்லதும் கெட்ட சாரத்தில் இருந்தால் கெட்டதும் செய்யும். இந்த கேது பகவான் இந்த வேலை குருவாலயில போய் நவகிரகத்தில் இருக்கிற கேது பகவானை போய் வழிபட்டீங்கன்னா நீங்கள் நினைச்சது நடனால தயவு செய்து உங்கள் ஜாதகத்தில் கேது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதனுடைய தசாபுத்தி காலம்னு சொல்லக்கூடியது இருக்கும். ரெண்டாவது சுக்கிர புத்தி, மூணாவது சூரிய புத்தி, நாலாவது சந்திர புத்தி, அஞ்சாவது செவ்வாய் புத்தி, ஆறாவது கேது பகவானுக்கு நட்பு கிரகமாகவும் நட்பு வீட்டிலே இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது பண்ணும். அதே மாதிரி நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி பலன். ஐயா, 9 கிரகத்திலேயே ஞான கிரகம்னு சொல்லக்கூடியது கேது பகவான். ஒரு மனிதனுக்கு அறிவு இருக்கலாம், திறமை இருக்கலாம், ஆனால் ஞானம் இருந்தால் அவனே உயர்ந்தவன். இந்த உலகத்தில் தாய், தகப்பன், சகோதரன், மனைவி, குழந்தைகள் இதெல்லாம் மீறினது தான் ஞானம். ஞானக்காரகன் கேது. சூரியன் சொல்லக்கூடிய தகப்பன் கெட்டாலும், சந்திரன் சொல்லக்கூடிய தாய் கெட்டாலும், செவ்வாயின் சொல்லக்கூடிய சகோதரன் கெட்டாலும், புதன் சொல்லக்கூடிய தாய்மாமன் கெட்டாலும், குருன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் கெட்டாலும், சுக்கிரன் சொல்லக்கூடிய மனைவி கெட்டாலும், சனின்னு சொல்லக்கூடிய ஆயுள் கெட்டாலும், ராகுன்னு சொல்லக்கூடிய நோய் பிடித்தாலும் கேதுங்கிற ஞானம் இருந்தால் இந்த உலகத்தை நீங்கள் வெல்லலாம். அதுவே ஞானக்காரகன் கேது. ஒரு மனிதனுக்கு மோட்சக்காரகன் கேது. ஒரு மனிதனுக்கு மோட்சத்தை கொடுக்கறது கேது பகவான், ஞானக்காரகன். ரைட்டா? அவனே மோட்சக்காரகன். கேது பகவானை சாதாரணமாக எடுத்துக்கூடாது. வாழ்க்கையில துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் ஒரே கிரகம்னு சொல்லக்கூடியது கேது பகவான். ஒருத்தவனுக்கு உலகத்தில் எல்லாட்டையும் வாங்கலாம், நோயால் வாழலாம், கஷ்டத்தில் வாழலாம், ஆனால் கவலையில் வாழக்கூடாது. ஒருத்தவன் கஷ்டத்தில் செத்தவனை விட கவலையில் செத்தவன் தான் அதிகம். அதுக்கு கிரகமே கேதுவே காரணம். இந்த கேது பகவான் நவகிரகத்தில் 9 கிரகத்தில் கடைசியில் கொடுத்தாலும் அது ஞானகாரகன். ஒரு மனிதனுக்கு எப்போ தெரியுமா ஞானம் வருது? கடைசி காலத்தில். அந்த கடைசி காலத்தில் வர்ற ஞானம்தான் உறுதியானது, நிம்மதியானது, சத்தியமானது. ஏன் தெரியுமா? ஒரு ஜாதகத்தில் கேது மட்டும் கிடக்கூடாது, அவனுக்கு மோட்ச வாழ்க்கை கொடுக்கும். இப்போ வாழும்போது சொத்தை சேர்த்தணும், சுகத்தை சேர்த்தணும், சந்தோஷத்தை சேர்த்தணும், பணத்தை சேர்த்தணும், சொத்தை சேர்த்தணும், எல்லாமே அலைவான். கடைசி காலத்தில் சேரும்போது தான் கடைசி காலத்தில் நல்லபடியாக சாகணும், இழுத்துக்கிட்டு சாகக்கூடாது, படுத்துக்கிட்டு சாகக்கூடாதுமா. அதுக்கு ஒரே கிரகம்னு சொல்லக்கூடியது கேது பகவான். கடைசி காலம் உங்களுக்கு இழுத்துக்கிட்டு சாகாமையும் நிம்மதியாக சாகிறதுக்கு ஒரே கிரகம் கேது பகவான். அதுக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடியது முதல்ல சுக்கராச்சாரியார், ரெண்டாவது சனி பகவான், மூணாவதுன்னு சொல்லக்கூடியது பார்த்தா ராகு பகவான். இவங்கெல்லாம் நட்பு. பகை கிரகம்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், சனி. ராகுக்கும் கேதுவுக்கும் இடம் கிடையாது. இந்த கேது பகவான் உச்சம் பெற இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தா விருச்சிக ராசியில் கேது பகவான் உச்சம் பெறுவார். உங்களுக்கு கடைசி பிறவின்னு ஒன்று சொல்கிறதுக்கூடியது என்னென்னா, கேது வந்து 12ஆம் இடம் தான் மோட்சஸ்தானம். ஜாதகத்தில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 1 வந்து உயிர், ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பம், மூணாம் இடங்கிறது சகோதரன், நாலாம் இடங்கிறது தாய், அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள், ஆறாம் இடங்கிறது எதிரி, ஏழாம் இடங்கிறது மனைவி, எட்டாம் இடங்கிறது ஆயுள், ஒன்பதாம் இடங்கிறது தகப்பன், 10ஆம் இடங்கிறது தொழில், 11ஆம் இடங்கிறது லாபம், 12ஆம் இடங்கிறது விரயம் பிளஸ் மோட்சம். மோட்சத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கேது பகவான். அந்த மோட்சத்துக்கு அதிபதி கிரகம் சொல்லக்கூடிய கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால் கடைசி காலத்தில் இழுத்துக்கிட்டு சாகாமல் நிம்மதியாக சாகிறதுக்கு ஒரே கிரகம் கேது பகவான். ஒருத்தவன் லூஸ் மாதிரி தெரிவான், கடைசியில் பார்த்தா அவன் கோடீஸ்வரன் ஆகிடுவான். அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு கேது பகவான். அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம்னு சொல்லக்கூடியது கேது பகவான். எப்படின்னு கேட்குறீங்களா? கேதுவை யாரும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. புதனை போலவே கேதுவும் எல்லா கோயிலுக்கும் கூட்டம் போகுது. எனக்கு தெரிஞ்சு கூட்டம் போகாத ஒரே கோயில் கேது பகவான். கீழ்பெரும் பள்ளம், சீர்காழிக்கு அந்தாண்ட பூம்புகாருக்கு பக்கத்தால் கீழ்பெரும் பள்ளம். ஒருத்தன் நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் ஒரு தடவை சீர்காழிக்கு பக்கத்தால் இருக்கிற கேது ஸ்தலம், கேது பகவானுடைய கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, நிம்மதியாக வாழலாம். நிம்மதியான வாழ்வுக்கு ஒரே கோயில். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. நீ நோயாளியாக இருந்தாலும், உன்னை தாய் வெறுத்தாலும், தகப்பன் வெறுத்தாலும், சகோதரன் வெறுத்தாலும், சகோதரி வெறுத்தாலும், குழந்தைங்க வெறுத்தாலும், மனைவி வெறுத்தாலும், யார் வெறுத்தாலும் இந்த கீழ்பெரும் பள்ளம்ங்கிற கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற கேது பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது பேரும் நாகநாத சுவாமி தான். ஆனால் ஸ்ரீ ராகு ஸ்தலத்தில் இருக்கிறது நாகநாத சுவாமி தான். ஆனால் அது வந்து ராகு பகவான் சொல்லக்கூடியது சென்னாகம், இது கருநாகம். கருநாகம் சொல்லக்கூடியது உங்களுக்கு உதவி செய்யும். ஏன்னா ஞானத்துக்கு வழிகாட்டும். ஒருத்தன் முட்டாளாக இருக்கிறானா, பைத்தியம் பிடிக்குதா, ஒருத்தனுக்கு புத்தி சுவாதீனமாக இருக்குதா, ஒருத்தன் தெளிவில்லாமல் இருக்கிறானா, அவங்க வந்து கேது பகவான் கோயிலுக்கு போனால் அவங்களுடைய அந்த ஞானம் தெளியும், பைத்தியம் தெளியும். ஐயா ஓரளவுக்கு அறிவு இருந்தால் அவன் அறிவாளி, ரொம்ப அறிவாளி இருந்தால் மீறின அறிவாளி, அதுக்கு ஓவராக போனால் மெண்டல் ஆக்கிரும். இதுவே கேது பகவானுடைய தன்மை. கேது பகவான் உங்களுக்கு அளவோடு இருக்கணும். ஞானிகளுக்கு உகந்த பற்றற்றவனுக்கும் பரதேசிகளுக்கும் முற்றந்தோர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் உகந்த கிரகம் கேது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வலுத்திருக்கும். ஒருத்தவங்களுக்கு 5ல் கேது இருந்தால் அவங்க வந்து யார்ட்டையும் ஐடியா கேட்கக்கூடாது. அதே மாதிரி லக்னத்தில் கேது இருந்தாலும் நீங்கள் யார்ட்டையும் ஐடியா கேட்காதீங்க. 10ல் கேது இருந்தால் தொழில் மாற்று மாற்று தொழில் செய்யும். அவங்க மருத்துவத்துறைக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. கேது வந்து மனநோயாளியை காப்பாற்றுற கிரகம் கேது பகவான், உடல் நோயாளியை காப்பாற்றுற கிரகம் ராகு பகவான். அதனால தான் உங்களுக்கு டாக்டர் குறியீட்டில் கொடுத்துருப்பாங்க. ஒரு குச்சி இருக்கும், 2 பாம்பு போய் சுற்றி நிற்கும். ஒன்று ராகு பகவான், ஒன்று கேது பகவான், ஒன்று சென்னாகம், ஒரு கருநாகம். சென்னாகங்கிறது ராகு பகவானும், கருநாகங்கிறது கேது பகவானும். இதுக்கெல்லாம் சாயா கிரகம். சாயா கிரகம்னா நிழல் கிரகம். நிழல் கிரகமாக இருந்தாலும் அது கிரகம் தன் கடமையை செய்யும். அதே மாதிரி கேது யாருடைய சாரத்தில் இருக்குதோ அதனுடைய பலாபலனை கரெக்டாக செய்யும்.
கேது பகவான் யாருடைய சாரத்தில் இருக்கோ அது நட்பு சாரத்தில் இருந்தால் நல்லதும், கெட்ட சாரத்தில் இருந்தால் கெட்டதும் செய்யும். இந்த கேது பகவான்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிறது எது வேண்டுனாலும் அது வந்து வியாழக்கிழமை காலையில் 6 to 7, வியாழக்கிழமை காலையில் 6 to 7 யமகண்டத்தில் குரு வரையில் போய் நவகிரகத்தில் இருக்கிற கேது பகவானை போய் வழிபட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். ஆனால் நல்லதை நினைக்கணும். அடுத்தவங்களுக்கு தீங்கு நினச்சா அது ஒன்றை வந்து சேரும். அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்தால் அது உங்களை வந்து சேரும். அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினச்சி அந்த பகவானை வழிபட்டால் உறுதியாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதுவே கேது பகவானுடைய அம்சம். கேது பகவான் சொல்லக்கூடியது ஒரு ஜாதகத்தில் அதுக்கு உண்டான கிரகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது அஸ்வினி, மகம், மூலம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவை விட ஞானம் உயர்ந்த நிலையில் இருக்கும். அறிவை விட ஞானம் உயர்ந்த நிலையில் இருக்கிறதுனால கேது பகவானே 9 கிரகத்திலையும் உயர்ந்த கிரகமாக எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் தயவு செய்து உங்கள் ஜாதகத்தில் கேது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனுடைய தசாபுத்தி காலம்னு சொல்லக்கூடியது 7 வருஷம். 7 வருஷத்தில் முதல்ல கேது திசை, சுய திசை, சுய புத்தி நடக்கும். ரெண்டாவது சுக்கிர புத்தி, மூணாவது சூரிய புத்தி, நாலாவது சந்திர புத்தி, அஞ்சாவது செவ்வாய் புத்தி, ஆறாவது ராகு புத்தி, ஏழாவது குரு புத்தி, எட்டாவது சனி புத்தி, ஒன்பதாவதுன்னு சொல்லக்கூடியது புதன் புத்தி நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த கேது பகவானுக்கு நட்பு கிரகமாகவும் நட்பு வீட்டிலே இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது பண்ணும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் 3, 6, 11 இந்த கேது பகவான் இருந்தால் உங்களுக்கு உறுதியாக நல்லது செய்யும்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.